திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று குரோதி வருடம் மாசி மாதம் 9ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 பிப்ரவரி மாதம் 21ஆம் நாள். இன்று வெள்ளிக்கிழமை. உங்களுக்கான நட்சத்திர தினப்பலன். அஸ்வினி, இதுவரை வேலைகளில் இருந்த பணிச்சுமைகள் குறைந்து தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும். பரணி, தொழிலில் வரும் லாபங்கள் கையை விட்டு போகும் அளவிற்கு பயணச் செலவுகள், விரயச் செலவுகள், மருத்துவ செலவுகள் உண்டாகும். கார்த்திகை, அரசு விஷயங்கள், நண்பர்கள் இவற்றால் உங்கள் தொழிலில் லாபம் உண்டாகும். ரோஹிணி, எதிர்ப்புகள் பிரச்சனைகள் விலகி எல்லா விஷயங்களும் வெற்றி பெற்று மனதில் ஒரு நிதானமும் அமைதியும் உண்டாகும். மிருகசீஷம், குடும்பத்தில் பேசும் பொழுது ஆக்ரோஷமான வார்த்தைகள், கோபத்தை தவிர்க்கவும். கனிவாக பேசினால் குடும்பம் இனிதாக இன்றைய நாள் கடக்கும். திருவாதிரை, தொழிலில் போட்ட முதலீடுகள் நஷ்டத்தை தருமோ என்ற ஒரு மனப்பதற்றம் என்று உங்களை அழுத்தத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். புனர்பூசம், செல்வாக்கினை நிலைநிறுத்த அல்லது உங்கள் செல்வாக்கை காப்பாற்றிக் கொள்ள தேவையான பொருட்செலவுகள், முதலீடுகளை செய்வீர்கள். பூசம், தொழிலில் நண்பர்களே மறைமுக எதிரிகளாக வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதிகாரத்தை குறைத்து கனிவாக நடந்து கொண்டால் இந்த பிரச்சனைகளை சமாளிக்கலாம். ஆயில்யம், உங்கள் முயற்சிகள் போட்டிகள் பயனற்றதாகும். நண்பர்கள் தொழிலில் உங்களை விட ஆளுமை செலுத்துவார்கள். மகம், குடும்பத்தில் வாழ்க்கை துணை ஆளுமை அதிகரிப்பதால் அவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. அவ்வாறு செய்கையில் ஆதாயமும் உண்டாகும். பூரம், நண்பர்களே எதிரிகள் ஆவார்கள். அதுவும் பெண் நண்பர்கள் சூழ்ச்சியில் நீங்கள் இன்று சிக்க வேண்டாம். ஆகவே பொதுவாக பெண்களிடம் கவனமாக நடந்து கொள்வது நல்லது. உத்திரம், வேலை சுமை அதிகரிப்பதால் மற்றவர்களுடைய வேலைகள், மற்றவர்கள் விஷயத்தில் தலையீடுகளை தவிர்க்கவும். அஸ்தம், உங்கள் முயற்சிகள் எல்லாம் இன்று திருவினையாகும். நல்ல தகவல்கள் வந்து சேரும். சித்திரை, தொழிலில் உங்கள் செல்வாக்கு செல்வாக்கினால் வெற்றிகரமாக விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். சுவாதி, மறைமுக எதிரிகளை அடையாளம் கண்டு கொள்வீர்கள். அதுவும் பெண்கள் என்றால் அவர்களை கையாள்வதில் அல்லது அவர்களுடன் நீங்கள் நடந்து கொள்வதில் மிகவும் கவனம் தேவை. விசாகம், விருப்பங்கள் நிறைவேற எடுக்கும் முயற்சிகள் பயனற்றதாகி அதுவே உங்களுக்கு பிரச்சனைகளாக மாறும். ஆகவே இன்று விருப்பங்களை தள்ளி வையுங்கள். அனுஷம், தொழில்சார் திட்டங்கள் நண்பர்கள் உதவியுடன் அபரிதமாக வெற்றி பெறும். கேட்டை, உறவினர் வருகை சங்கடங்கள் தரும். டிஃபன் காபி ரேஞ்சில் வைத்துக்கொண்டால் அதுவே உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். மூலம், தொழிலில் போட்டிகள் அதிகரிப்பதால் விரக்தி மனப்பான்மை தோன்றும். மற்றவர்களை மாற்றங்களை பற்றிய சிந்தனைகள் மேலும். பூராடம், தேவையற்ற திட்டங்கள் பொறுப்புகள் மன அழுத்தத்தை தரும். ஆகவே புதிய திட்டங்கள் புதிய பொறுப்புகளை தவிர்க்கவும். உத்திராடம், நீண்ட நாள் முயற்சிகள் தொழிலில் நண்பர்களின் ஆளுமை திறனால் வெற்றி பெறும். திருவோணம், குடும்பத்தில் தந்தை, குழந்தை, வேலையாட்கள், வாழ்க்கை துணை என அனைவருடைய ஆதரவும் கிடைக்கும். அவிட்டம், தொழிலில் லட்சியங்களை துரிதமாகவும் துணிச்சலாகவும் உங்களுடைய செயல்பாடுகளால் நிறைவேற்றுவீர்கள். சதயம், குடும்பத்தில் பெண்கள் ஆதரவு இருக்கும், ஆனால் இருக்காது. அவர்களுடைய மனமாற்றத்தை புரிந்து நடந்து கொள்வது மிகவும் கடினம். முயற்சி செய்யுங்கள். புரட்டாதி, செல்வாக்கினால் போட்டிகளை வென்று பொருள், வருமானம், புகழ் எல்லாவற்றையும் பெறுவீர்கள். உத்திரட்டாதி, உயரதிகாரிகள் கெடுபிடிகள் அதிகமாகும். தேவையற்ற வேலைகளை தவிர்த்து உங்கள் வேலையில் கவனம் செலுத்தினால் உயரதிகாரிகளின் பாராட்டை பெறலாம். ரேவதி, நண்பர்களின் தேவையற்ற ஆலோசனைகளை தவிர்ப்பது ஒப்பந்தங்கள் நிறைவேற்றுவதில் எளிதாக இந்த நாள் கடந்து போகலாம். ஒப்பந்தங்கள் லாபத்தை தரும். இந்த நாள் இனிதாய் அமைவது போல எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழிகுறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் ஸ்ரீ விசாகன் ஜோதிடம். நன்றி, வணக்கம்.